வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் முனைவர் திரு குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Trump வந்து 3 நாடுகள் மீதான வரி விதிப்பை வந்து அறிவிச்சிருந்தார். இன்று காலை வந்து அது வந்து சிலவற்றை மாற்றி அமைச்சிருக்காரு. ஏன் வந்து நாடுகள் மீதான வரி விதிப்பு ஏன் அதிலிருந்து பின்வாங்கியிருக்காருன்னு சொல்ல முடியாது, தற்காலிகமான பின்வாங்கல் அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கலாம் இரண்டு விஷயங்களையும்?
இப்போ ட்ரம்ப்புடைய இந்த வரி விதிப்பு, அதாவது டேரிஃப்ஸ், அதை பார்த்தோம்னா அடிப்படையில் இதற்கு பின்னணியில் இருப்பது வந்து அமெரிக்காவுடைய ட்ரேட் டெபிசிட்னு சொல்லலாம்.
ம்
அவர்களுடைய ஒரு வணிக பற்றாக்குறை. அந்த வணிக பற்றாக்குறையை வந்து நீங்கள் ஒரு அளவுகோலை எடுத்து பார்த்தீங்கன்னா Mexico, Canada, China இந்த மூன்று நாடுகளும் தான் அதிகமான வணிக பற்றாக்குறை அமெரிக்காவோட வச்சிருக்கிறதாக தகவல்கள் சொல்லுது.
ம் ம்
வணிக பற்றாக்குறைன்னா என்னென்னா, இறக்குமதி, ஒரு நாட்டில் இறக்குமதியினுடைய மதிப்பு அதிகமாகவும் ஏற்றுமதியோட மதிப்பு குறைவாகவும் இருந்ததுன்னா அதைத்தான் வணிக பற்றாக்குறைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அவர் எடுத்த முன்னெடுப்பு என்பது இந்த வணிக பற்றாக்குறையை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு.
ம்
ஆனால் அது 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 வந்து அது வெறுமனே பொருளாதார நோக்கு மட்டும் இல்லாமல் பல வேற விஷயங்களையும் நோக்கி போகிறதாகத்தான் நம்ம இப்போ பார்க்க முடியுது.
ம் ஓகே, வணிக பற்றாக்குறை வந்து முன்பிருந்தே இருக்கா, இல்லை 2017 இல்லை ஜோ பைடன் வந்ததுக்கப்புறம் இருக்கா?
முன்பிருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், முன்பிருந்தே இருக்கக்கூடிய விஷயந்தான்.
ம் ம்
ஆனால் ஜனநாயக அரசும் இப்போ இருக்கக்கூடிய Trump அரசும் வந்து இதை எப்படி அணுகுறாங்கங்கிறதுல தான் பெரிய ஒரு வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, தேர்தல் காலகட்டங்களையும் இதை அட்ரஸ் பண்ணுறாரு.
கண்டிப்பாக இதை பற்றியும் பேசினார் அந்த முறையும் கூட.
ம் ம்
ஆனால் இப்போ அவர் சொல்கிறது என்னென்னா, அவர் வணிக பற்றாக்குறையை வந்து ஒரு காரணமாக சொன்னாலும் கூட அவர் வந்து எதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, அமெரிக்காவில் இப்பொழுது இருக்கக்கூடிய Fentanyl Crisis அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் அவர் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம் ம் ஓகே, அந்த Fentanyl Crisis வந்து இந்த 3 நாடுகளுக்குலேருந்து வருதா, இல்லை Canada Mexico லிருந்து வருதா?
இப்போ அந்த Fentanyl Crisis நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா, Trump என்ன சொல்கிறார், Trump அரசு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நாடுகளுமே இதற்கு உடந்தையாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
ம்
ஆனால் பெரும்பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபென்டனில்ங்கிற அந்த பொருள் வந்து, அந்த போதைப் பொருள் வந்து Mexico வுடைய பார்டர்லேருந்து வருகிறதா தான் நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
Canada வை இதை வந்து எதற்காக இந்த Fentanyl கிரைசிஸில் வந்து அவர் ஒரு குற்றவாளியாக நிறுவ முயற்சிக்கிறாருங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு புதிராக தான் இருக்குது.
ம் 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 இல்லை, ஒருவேளை Canada விலிருந்து இல்லீகலாக வந்து உள்ளே வராங்க, அது ஒன்று. நீங்கள் சொல்ல மாதிரி Mexico விலிருந்து போதைப் பொருட்கள் வருது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் அட்ரஸ் பண்ணுறாரு. சீனாவிலிருந்து அந்த போதைப் பொருளே வருது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம படிக்க முடிஞ்சுச்சு. அப்படி தான் புரிஞ்சுக்கணுமா?
முடியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாடுகளும் வந்து அமெரிக்காவுடைய கொண்டுள்ள உறவு என்பது வெவ்வேறு விதமான உறவு.
ம்
Canada வுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கும் உறவு வந்து மிக பல ஆண்டுகளாகவே வந்து ஒரு நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு உறவாக தான் பார்க்கணும்.
ம். ஓகே.
Mexico வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, Mexico விலிருந்து 2 பிரச்சனைகள் வருவதாக எல்லா அமெரிக்க அரசும் வந்து கருதுகிறது.
ம்.
Trump அரசு வந்து அதை இன்னும் கொஞ்சமே தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க.
சரி.
அவருடைய போன டேர்மில் பார்த்தீங்கன்னா Mexico கூட ஒரு பெரிய சுவர் கட்டுவதாக கூட அவர் சொல்லியிருப்பார், தொடங்கினார்.
ம். ம். வேலையெல்லாம் தொடங்கினார். ம். சரி.
ஈவன்தோ அது வந்து அதுக்கு அடுத்தது வந்த பைடன் அரசுல வந்து அதை பெருசாக முன்னெடுக்காததும் ஒரு காரணம், அது அப்படியே நின்று போனது இருக்குது.
ம்.
ஆனால் அவர் சொல்லக்கூடிய 2 பெரிய காரணங்கள் என்னென்னா, ஒன்று நீங்கள் சொன்னது போல் மைக்ரேஷன், அங்கிருந்து வரக்கூடிய அன்டாக்குமெண்டட் மைக்ரேஷன்.
ம். ம். மைக்ரேஷன்.
அதே போல் இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரக் கிரைசிஸ், அதற்கு ஒரு காரணியாக Mexico அரசும் அந்த நாட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரக் ஆர்கனைசேஷன்ஸ் இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் Trump சொல்கிறாரு.
ம். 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 ஓகே.
ஆனால் இதற்காக Canada வை பனிஷ் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் இதற்கான ஒரு தீர்வு அமையும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
ஓகே. பனிஷ்மெண்ட் அப்படின்னாலும் கூட உடனடியாக வந்து, அதாவது குறிப்பிட்டு டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை வந்து அது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனடியாக வந்து அதை பின்வாங்கிறதுக்கான விஷயங்களும் நம்ம பார்க்க முடியுது. 30 நாட்கள் வந்து நாங்கள் இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அதற்கு என்ன காரணமாக இருக்குது?
இப்போ Trump உடைய அணுகுமுறையை பார்த்தீங்கன்னா மற்ற அதிபர்களை விட அவருடைய அணுகுமுறை வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக தான் இருக்கும்.
அமெரிக்காவே பார்க்காத அணுகுமுறையாது.
ஒரு முறை பார்த்துருக்காங்க, ஏற்கனவே ஒரு முறை பார்த்துருக்காங்க.
ஓகே, ஒரு முறை பார்த்துருக்காங்க. ஆ ஆ
ஆனால் இந்த முறை வந்து போன முறையை விட வந்து இப்போ அவருக்கு வந்து அரசு இயந்திரம் எப்படி வேலை செய்யுங்கிறது வந்து ஓரளவுக்கு நல்லாவே தெரிந்திருக்கிறது.
வேலை செய்ய தெரிஞ்சிருச்சு. ம்.
அதனால் அவர் இந்த முறை என்ன பண்ணுறாருன்னா, வந்த உடனேயே வந்து அவருடைய அந்த ஒரு ஸ்ட்ராங் மேன் அணுகுமுறையை வந்து எடுத்த உடனேயே ஆரம்பிக்கிறாரு.
ம். ஓகே.
அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒற்றை புள்ளி அவர்தான்.
ம். நான் எடுக்கிறதா முடிவு.
எங்கூட பேசினா, ஆமாம் நான் எடுக்கிறதா முடிவு, எங்கூட பேசி ஒரு தீர்விற்கு உங்களால் வர முடிஞ்சதுன்னா உங்களுடைய வரி இதை விதிப்பை வந்து நான் தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் இப்போ சொல்லியிருக்காரு.
ம். முடிவு. ம். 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 ஓகே.
அவர் இந்த பிரச்சனைக்கு வந்து முற்று இன்னும் கொண்டு வரல.
கொண்டு வரல.
ஆனால் ஒரு மாத காலத்திற்கு நான் இதை வந்து பாஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொல்கிறாரு.
ஓகே. ஓகே. குறிப்பிட்ட இந்தியாவுக்கு இதன் மூலமாக எதுவும் பிரச்சனைகள் இருக்கா? இந்தியா மீது Trump இன் பார்வை திரும்பி இருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்பொழுதுக்கு பார்க்கும் பொழுது அவர் வந்து சீனா, Mexico, Canada இந்த 3 நாடுகளை மட்டும்தான் பார்க்கிறாரு.
குறி வைக்கிறார்.
இதில் வந்து Mexico வுக்கும் Canada வுக்கும் நான் முன்பு சொன்னது போல் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய உறவு என்பது ஒரு அண்டை நாடுங்கிற அளவில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு ரீதியான உறவாக இருக்குது.
நீண்ட காலமான
ஆனால் அதுவும் Mexico கூட வந்து அந்த அளவுக்கு இல்லை, Canada அளவுக்கு இல்லை.
இல்லை. ம். சரி.
china கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்கனாமிக் காம்படிஷன், பொருளாதார ரீதியான ஒரு போட்டி தான் கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக நிலவி கொண்டிருக்கிறது.
ஓகே. ம்.
Trump உடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்லேருந்தே அதுதான் நடக்குது.
ஓகே.
இப்போ இந்தியாவை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பரவலாக நட்பு, இந்தியாவோட நட்பு பாராட்டுறாரு Trump அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இந்தியாவை தான் அவர் டேரிஃப் கிங் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ஓகே.
மற்ற நாடுகளை விட அதிகமான அமெரிக்க ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கக்கூடிய ஒரு நாடாகத்தான் அவர் இந்தியாவை பார்க்கிறார்.
ம்.
இதனுடைய ஒரு வெளிப்பாட்டை வந்து இப்போ அண்மையில் வந்த பட்ஜெட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அமெரிக்கா அவர் போன முறை இருந்த பொழுது சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஹார்லி டேவிட்சன் பைக்குடைய டேரிஃப்ஸை வந்து அவர் சுட்டி காட்டினார் போன டேர்ம்லேயே.
ஓகே. ம். ம்.
இந்தியா வந்து அதற்கு மேல் இருக்கக்கூடிய வரியை குறைத்திருக்கிறது.
ஓகே. ம்.
அடுத்தது நம்ம பக்கம் ட்ரம்ப்புடைய பார்வை திரும்புமோ அப்படிங்கிற ஒரு நோக்கில் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ஓகே. ஓகே. இப்போ இந்த மூன்று நாடுகள் மீதான வரி விதிப்பை வந்து இந்தியா வந்து ரொம்ப சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுதா? எந்த விதமான கமெண்ட்ஸும் சொல்லாமல் ரொம்ப சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுதா?
அப்படி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போதைக்கு நம்ம அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
ஏன்னா இப்போ Trump வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு புதிராகத்தான் இருந்திருக்கிறது.
இருக்கு. ம். ம்.
அவர் வந்து ஐரோப்பிய யூனியன் மேலேயும் இதே மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே.
இந்தியா மேலேயும் அவர் இந்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் இப்பொழுது நம்ம பார்க்கணும்.
ம். பார்க்கணும். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஐரோப்பிய யூனியன் வந்து அந்தந்த நாடுகளினுடைய பண கரன்சிஸை வந்து பயன்படுத்துறதுக்கான விஷயத்தை தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம படிக்க முடிஞ்சுச்சு. டாலரை வந்து அதிகமாக பயன்படுத்துறதன் மூலமாக நம்மளுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் சிக்கலாயிரும். ஸோ அந்தந்த நாடுகளுடைய கரன்சியை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்துடுது. அது சேஃப் தானே அது அப்படி போகிறது?
இப்போ இந்த டாலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிதாக இன்னொரு ஒரு கரன்சி வந்து டாலரை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
முடியாது. ஓகே.
ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் அப்படிங்கிற ஒரு அந்த கரன்சி வந்து it's a free floating currency.
ம். ம்.
அதை வந்து யார் வேணாலும் வாங்கலாம் சர்வதேச சந்தைகளில்.
ஓகே.
யார் வேணாலும் அதை வந்து வேற ஒரு பேமெண்ட்டுக்காக வந்து அதை பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். ம்.
அந்த ஒரு ஃப்ளோட்டிங் கேரக்டர் வந்து இன்னுமே எந்த கரன்சிக்குமே இல்லைங்கிறது தான் உண்மை. அதாவது இந்திய ரூபாய், சைனீஸ் யுவான் முதற்கொண்டு எல்லா கரன்சிக்குமே அது கிடையாது.
ஓகே. ம். ம்.
அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருக்கு இருக்குது, யூரோக்கு இருக்குது, பவுண்டுக்கு ஒரு அளவுக்கு இருக்கிறது, ஜாப்பனீஸ் எண்ணுக்கு ஒரு அளவுக்கு இருக்குது.
ஓகே. இருக்கு. ம். எண்ணுக்கு. ம். குறிப்பிட்டு சீனா வந்து இந்த ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பை வந்து ஒரு வாய்ப்பாக வந்து பயன்படுத்துறதுக்கான சூழல் இருக்கா?
கண்டிப்பாக சீனாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டது போல் ஒரு நீண்ட வரலாறு இருக்குது.
ம்.
அமெரிக்கா கூட ஒரு பொருளாதார உறவுகள் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட வரலாறு இருக்குது.
ம்.
கோல்டு வார் சமயத்தில், பனிப்போர் காலங்களில் ஒரு எதிரியாக, கம்யூனிஸ்ட் எதிரி நாடாக இருந்த சீனா வந்து மெல்ல மெல்ல அமெரிக்கா கூட ஒரு கோஆப்ரேஷனுக்கு வர்றாங்க.
ம். ஓகே.
70களுக்கு அப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோஆப்ரேஷன் என்பது வந்து 2018 தான் வந்து முதல் முறையாக ஒரு வணிக போராக மாறத் தொடங்குது.
அந்த டைம். ம்.
ஏன்னா Trump மட்டுமல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனநாயக அரசுமே வந்து சீனாவிற்கு ஒரு எதிரான நிலையில் தான் இருந்திருக்கிறது.
ம். ஓகே.
Trump கொண்டு வந்த அனைத்து வரிகளையும் அப்படியே வைத்திருந்தது பைடன் அரசு.
ஓகே.
அவர்களை பொறுத்த வரைக்கும் சைனாவை வந்து ஒரு கரன்சி மேனிப்புலேட்டர் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து நீண்ட காலமாகவே இருக்கிறது.
ம். இருக்கு. ம்.
அவர்களுடைய ஏற்றுமதியை அதிகப்படுத்துவதற்காக தன்னுடைய நாணயத்தை வந்து குறைத்து மதிப்பிட்டே தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சீனா மேலே முதல்ல இருந்தே இருக்கிறது.
ம். ஓகே. சரி.
அதற்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சீனா வந்து இந்த Fentanyl Crisis இல் Trump எப்படி ஒரு குற்றவாளியாக நிறுவ முயற்சிக்கிறாருன்னா, சீனாவில் அந்த ஃபென்டனில் போன்ற போதைப் பொருட்களுக்கான கெமிக்கல்ஸ், அதற்குரிய திரவியங்கள் வந்து மற்ற பொருட்களில் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அந்த பொருட்களை வந்து Mexico கூட வந்து ஏற்றுமதி பண்ணும் பொழுது அது Mexico வுக்கு வந்து இந்த ட்ரக் ஆர்கனைசேஷன்ஸ் கையில் சிக்கி அது அமெரிக்காவுக்கு வருது அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்புடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
ம் ஓகே, வருது. ஓகே. அதுக்கான உண்மைத்தன்மை சொல்கிறது இல்லை, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இல்லை. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு டோனில் தான் வந்து அவர் சொல்லிட்டு இருக்கார்.
குற்றச்சாட்டுங்கிற அடிப்படையில் தான் அவர் பேசுகிறாரு.
ஓகே.
இப்போ இந்த ஃபென்டனல் கிரைசிஸில் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இந்த கிரைசிஸினுடைய தாக்கம் என்பது குறைந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த வரி வராமையே குறைந்து கொண்டிருக்கிற ஒரு போக்கத்தான் நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ஓகே. ம்
ஆனால் இவர் வந்து வரி விதிப்பதன் மூலமாக இன்னும் குறையும்னு சொல்கிறாரு.
ஓகே ஓகே.
அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அதான் பணவீக்கம் வந்து இதன் மூலமாக சிக்கலாக இருக்காது, வரி அதிகமாக வரும் அப்படிங்கிற விஷயத்த Trump குறிப்பிடுறார் அப்படிங்கிறத பார்க்க முடியும். உண்மையிலுமே அப்படி தான் இருக்குமா? பணவீக்கம் ஏறாதா?
கண்டிப்பாக வரி விதிப்புனால அமெரிக்காக்குள்ள பணவீக்கம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே
அதை ட்ரம்ப்பே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இந்த வரி விதிப்புனால உங்களுக்கு சில வழிகள் வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இது வந்து லாங் டேர்மில் உங்களுக்கு நல்லது தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு.
ஓகே. ம் வரலாம். ம் ஓகே ஓகே. வர்த்தக போர் ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து நட்பு நாடாக இந்தியா கூட இருக்குது. சீனாவுடனும் வந்து எப்படியேதும் வந்து எல்லையை வந்து நம்ம பகிர்ந்தாலும் கூட சிக்கல்களை பார்த்துட்டே இருக்கோம். இந்தியா எப்படி அதை சமாளிக்க போகுது இரண்டு நாடுகளுக்கு மத்தியில்?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் சீனாவும் ரொம்ப நெருங்கினாலும் பிரச்சனை தான், ரொம்ப விலகி போனாலும் பிரச்சனை தான்.
ம்
அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்தியா இப்போ இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம்
ஏன்னா முழுவதுமாக ஒரு அலையன்ஸ் பார்ட்னரும் கிடையாது இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு.
ம்
அதே நேரத்தில் சீனா என்பது நம்மளுடைய அண்டை நாடு. அதே நேரத்தில் நமக்கும் வந்து சீனா கூட ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளாதார உறவு இருக்கிறது.
இருக்கு. ம்
அந்த பொருளாதார உறவை மீறியும் நம்மளால் அமெரிக்கா கூட நெருங்க முடியாது.
ஓகே.
அதனால் இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன இந்தியா நினைக்கிறாங்கன்னா, சீனா கூட இருக்கக்கூடிய பதற்றம் என்பது வந்து ஒரு கட்டுக்குள் இருப்பதற்கு அமெரிக்கா நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அதை வந்து ஒரு அளவிற்கு தான் நம்ம பயன்படுத்த முடியும்.
ம்
அதற்கு மேலே அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் அது நமக்கு பாதகமாக தான் போகும் அப்படின்னு தான் இந்தியாவும் நம்புது.
ம் ஓகே. Trump வந்ததுக்கு பிறகாக இந்திய நாட்டினுடைய வெளியுறவு கொள்கையில் ஏதாவது மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? குறிப்பிட்டு இந்த ட்ரேட் வார் தொடர்பான விஷயங்கள்ல.
இப்போ ட்ரேடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு வந்து ஒரு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது அமெரிக்கா கூட.
ம்
இந்தியாவும் வந்து அந்த அமெரிக்கா வந்து பற்றாக்குறை இருப்பதாக கருதப்படும் ஒரு நாடாக இந்தியாவும் இருக்கிறது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஏற்றுமதி என்பது அமெரிக்காவிற்கு அதிகப்படியாக இருக்கிறது.
ம் ம்
இதுவே சீனா கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏற்றுமதி மிக குறைவாக இருக்கிறது.
ம்
அதுதான் இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை. நம்ம தான் சீனாவின் மீது அதிகப்படியாக we are depend on China அப்படிங்கிறது தான் உண்மை.
ம் ம்
அதே நேரத்தில் அமெரிக்கா கூட ஒரு சிறிய அளவு நமக்கு வந்து வர்த்தக ரீதியான ஒரு அட்வான்டேஜ் தான் இருக்கிறது.
ஓகே. ம் ம்
இந்த அட்வான்டேஜை வந்து எவ்வளோ நாளைக்கு நம்ம மெயின்டைன் பண்ண முடியுங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா இந்தியாவினுடைய பெரும்பாலான வர்த்தகம் என்பது நம்ம பார்த்தோம்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸில் நடக்குது.
ஓகே. ம் ஓகே.
அந்த ரீதியில் வந்து இந்த H1B visa அதில் தான் இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கணுமே தவிர இந்த வரி விதிப்பின் மூலமாக எவ்வளோ பிரச்சனை ஆகுங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை.
ம் ஆ ஓகே. சீனாவினுடைய பார்வை வந்து யூரோப்பியன் யூனியன் அந்த நாடுகள் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? பிரிக்ஸ் நாடுகள் வந்து என்ன மாதிரியான ஒரு டோன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத கேள்வி இருக்குது.
இப்போ சீனாவை பற்றி நீங்கள் முன்பு கேட்டது போலவே அவர்கள் வந்து குறுகிய காலகட்டத்தில் வந்து இது அவர்களுக்குமே ஒரு பாதிப்பாக ஏற்பட்டாலுமே சீனா மேலே 10% வரி விதிச்சிருக்காரு Trump.
ம் வச்சிருக்காங்க. ம்
ஆனால் ஒரு லாங் டேர்மில் வந்து அவர் சீனா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இது அவர்களுக்கு சாதகமாக மாறும் என்று தான் நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு தலைமை பொறுப்பை வந்து ஏற்காமல் பின்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் சீனாவும் சரி அமெரிக்காவுடைய மற்ற நட்பு நாடுகளும் பார்க்கிறது அவர்கள் விதிக்கிற இந்த வரியை வந்து.
ம் ம்
அதனால் வந்து அமெரிக்கா விட்டு செல்லும் இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு ஆக்டராக சீனா மாறும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
ம்
அதற்கான முன்னெடுப்புகளையும் அவர்கள் நிறைய இடங்கள்ல நிறைய நாடுகள் கூட எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை.
ம் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி 2019 காலகட்டம் தான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு இருக்காங்க.
பார்க்கலாம் எப்படி வந்து Trump அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த விஷயத்தை நடத்திட்டு போக போகிறாரு, மற்ற நாடுகள் அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.